பத்தொன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவருகை கால வெள்ளி நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பை சேர்ந்த செக்கரையா என பெயர் கொண்ட ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர் இருவரும் கடவுளின் பார்வை நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்கள் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபொழுது செக்கரையா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கேற்ப ஆண்டவரின் திருக்கோயிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டு குலுக்கி போட்ட பொழுது அது செக்கரையா பெயருக்கு விழுந்தது. அது அவர் தூபம் காட்டுகின்ற வேளையில் மக்கள் கூட்டத்தில் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூய பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவருடைய அவரை கண்டு செக்கரையா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரையா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத் உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராய் இருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்கள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வர செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போக செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெற செய்வார். இவ்வாறு ஆண்டவர் ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். செக்கரையா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவி வயது முதிர்ந்தாயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகள் நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரையாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோயிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபொழுது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோயில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத் கருவுற்று ஐந்து மாதளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கென இருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, கத்தோலிக்க திருச்சபையினுடைய அன்பு பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் தன்னுடைய நலன்களால் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. இன்று நீங்கள் ஒப்புக் கொடுக்க போகின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் என்னுடைய திருப்பலில் வைத்து நானும் செபிக்கின்றேன். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஒரு அருமையான ஒரு நற்செய்தி வாசகம், அருமையான ஒரு குடும்ப கதை. குடும்பத்தில் இருக்கின்ற வலிகள் வேதனைகள் அனைத்தும் இறைவனுடைய இரக்கத்தினால் விலகி போவதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் காண்கின்றோம். வயது முதிர்ந்த ஒரு தம்பதியர்தான் சக்கரியாவும் எலிசபெத்தும். ஆக இவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது இருவருமே ஆண்டவருடைய பார்வையில் ஆண்டவருக்கு முன்பாக நேர்மையான வாழ்க்கையையும் விசுவாசத்தில் பேர் போன ஒரு குடும்பமாக இந்த தம்பதியர்கள் இருக்கிறார்கள். ஒருபுறம் இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வலியான எலிசபெத் அம்மாவுக்கு மலட்டுத்தன்மையும் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நாம் கேட்கின்ற இந்த ஒரு கேள்விதான் அனைவராலுமே கேட்கப்படுகிறது. ஏன் நல்லவருக்கு மட்டும் சோதனைகள் ஏற்படுகிறது? ஏன் நல்லவர்களுக்கு மட்டும் பிரச்சனைகள் வருகிறது? ஏன் நல்லவர்கள் மட்டும் கஷ்டப்பட வேண்டும்? இதே போன்றுதான் இத்தனை வருடங்களாக இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு நேர்மையாக வாழ்கின்ற இந்த ஒரு தம்பதியருக்கு இறைவன் ஏன் இப்பேர் பெற்ற பெரிய குறையை அளிக்க வேண்டும்? குழந்தை இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது சமுதாயத்தில் ஒரு சபிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கின்றது. அதை தான் நம்முடைய வாழ்க்கை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது கொஞ்சம் உலகம் மாறி வருகின்ற காலங்களில் குழந்தையே வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற ஒரு பட்சத்தில் இந்த மலட்டுத்தன்மையை பற்றி குறை கூறுகின்ற மனிதர்கள் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் மனதளவிலும் இன்னும் சில இடங்களில் இந்த மலட்டுத்தன்மையை குறையாக பார்க்கின்ற சமுதாயத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்ற அந்த தம்பதியருக்கு இத்தனை வருடமாயும் அவர்களுக்கு குழந்தை இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் இவர்களிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அழகிய பாடம் என்ன என்றால், செபத்தில் விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் இறைவனை விட்டவர்கள் ஒரு பொழுது விலகி சென்றதும் இல்லை. அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் செபிக்கிறார்கள். வயது முதிர்ந்தாலும் சரி, சாத்தியமற்ற சூழ்நிலைகள் இருந்த போதிலும் அவர்கள் தங்களுடைய குழந்தைக்காக தொடர்ந்து செபிப்பதை தான் இவருடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கின்றது. அதை தான் வானத்துதர் அழகாக குறிப்பிடுவார். உன்னுடைய உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. செக்கரையா அஞ்சாது என்ற ஒரு வார்த்தை, அதாவது இவர்கள் ஜெபித்து கொண்டிருப்பதை இது நமக்கு நிரூபிக்கின்றது. ஆக ஆண்டவருடைய நேரம் எப்பொழுதுமே சரியான நேரமாக, சரியான நேரத்தில் சரியான வழிகளை கொடுப்பதும் நலன்களால் நிரப்புவதும் இறைவனுக்கு உரித்தான ஒரு செயல். ஆக அவர்கள் அந்த இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தார்கள், தொடர்ந்து செபித்தார்களாக. அதனால் மகிழ்ச்சியையும் எலிசபெத்தினுடைய தாழ்மை குணமானது ஆண்டவருக்கு முன்பாக பல நலன்களை பெற்றெடுத்து ஒரு குழந்தை பெற்றெடுக்கின்ற ஒரு பாக்கியத்தை வயது முதிர்ந்து இருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு அளித்திருக்கின்றார். நம்பிக்கையில் விடாமுயற்சி இருந்தார்கள், ஜெபத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். ஆனால் ஒரு சிறிய மாறுபட்ட ஒரு குணத்தையும் இந்த நற்செய்தியில் பார்க்கின்றோம். சந்தேகம். செக்கரையா சந்தேகப்படுகின்றார், இறைவனுடைய திட்டத்தில் சந்தேகப்படுகின்றார், இறைவனுக்கு எதிராக பேச சந்தேகப்பட்டு மொழிந்த அந்த வார்த்தைகளால் அவர் மீண்டுமாக கட்டப்படுகின்றார். ஒன்பது மாதங்கள் இறைவன் அவரை அமைதியான நிலையில் கொண்டு வைத்திருந்தார். அது ஒரு விசுவாச குறைவாக இருந்தாலும் பின்னால் வரப்போகின்ற ஒரு மாபெரும் நற்செய்தியான யோவானுடைய பிறப்பை, அந்த பிறப்பை அறிவிக்கின்ற ஒரு நபராக செக்கரையுடைய அமைதியான இந்த ஒன்பது மாத அமைதியானது இருக்கின்றது. ஆக இந்த ஒன்பது மாதங்களும் செக்கரையா தன்னுடைய வார்த்தைகளை இறைவன் மீது கொண்டு வந்த அந்த சந்தேகத்தை தாண்டி இன்னும் அதிக அளவில் அவர் நம்பிக்கை வைக்கின்றார். அதை தான் நாம் செக்கரையாவுடைய வாயானது திறந்த உடனேயே மிகப்பெரிய ஒரு புகழ் பாடலை அவர் பாடியிருப்பதை நம்ம நூக்கால் செய்தி நாம் காண்கின்றோம். ஆக பிரியமானவர்களை, அது அவருடைய குரலுக்கான ஒரு தயாரிப்பு. அவர் இருந்த அமைதியானது இறைவனுடைய புகழ் பாடுவதற்கான அந்த குரலுக்கான தயாரிப்பாக இருக்க வேண்டும். எனவே அவருடைய குரலிலிருந்து யோவான் ஆண்டவருடைய குரலாக, பாலைவனத்தில் ஒலிக்கப்படுகின்ற குரலாக மாறுகின்ற. ஆகவே இறைவன் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எந்த ஒரு சோதனைகளாக இருந்தாலும் அதற்கான ஒரு பலனை இறைவன் வைத்திருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்றைய நாளில் நாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து விடா முடி விடாமுயற்சியாக அவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, தொடர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது, எப்பேற்பட்ட குறைகளாக இருந்தாலும் இறைவன் அதை நிறைவேற்றி தருவார். இறைவன் சரியான நேரத்தில் சரியான செயல்களை என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்த நம்பிக்கையில் இந்த நாள் முழுவதும் இறைவனிடத்தில் ஒப்படைப்போம். நம் ஒவ்வொருவரையும் நலன்களால் நிரப்பி நமக்கு தேவையான வேண்டுதல்களை இறைவன் தக்க சமயத்தில் அளிப்பார் என்ற நம்பிக்கையில் நாம் இந்த சக்கர குடும்பத்தோடு இறைவனிடத்தில் செபிப்போம். ஆமென்.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களுடன் இருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இரவை அளித்தீரே. அந்த ஒரு பாசத்திற்காக உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் மேல் மேலும் ஆசீர்வதித்து எப்பொழுதும் உம்முடைய சிறகுகள் நிழலில் நாங்கள் வாழ எங்களுக்கு உமது எல்லா கிருபையும் அளித்தருளும். இந்த நாளில் இந்த நற்செய்தி சிந்தனையுடன் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தினீரே. வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும், துன்பங்கள் இருந்தாலும், குறைகள் இருந்தாலும் நம்பிக்கையினால் அனைத்தும் கூடும் என்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை சக்கரியா எலிசபெத்தின் வழியாக எங்களுக்கு அளித்தீரே. அதற்காகவே உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் சக்கரியா எலிசபெத்து வாழ்ந்ததை போன்று உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ, உமக்கு முன்பாக நாங்கள் குற்றமற்றவர்களாக நடக்க எங்களுக்கு உதவியாக வரும். வாழ்க்கையில் வழக்கமான காரியங்கள் சாதாரணமாக எங்களுக்கு தோன்றுகின்ற பொழுதும் ஒவ்வொரு தருணத்திலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து உமது கட்டளை நிறைவேற்றுகின்ற வாய்ப்புகளை நாங்கள் தேடி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிக்க, உம்மை நாங்கள் கண்டு கொளர, எங்கே செயல்படு என்பதை காண எங்களுடைய கண்களையும் எங்களுடைய இதயங்களையும் திறந்து உம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற எல்லா கிருபையும் எங்களுக்கு புரிதல். ஆண்டவர், எங்களை தீமையிலிருந்து பாதுகாத்து எங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்க எங்களுக்கு உதவியாக வாரும். ஆண்டவர், இன்று நாளில் எங்களுடைய ஆழமான ஆசைகளையும் நீண்ட காலமாக பதிலளிக்கப்படாத இருக்கின்ற ஜெபங்களையும் மீண்டுமாக உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். உம்முடைய சரியான நேரத்தை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். சக்கரையோட குடும்பத்திற்கு செய்ததை போன்று எங்களுடைய சாத்தியமற்ற சூழ்நிலைகளை மாற்றி உமது பிரசன்னத்தில் நாங்கள் வாழும்படியாகும் சாத்தியமற்ற செயல்கள் அனைத்தையும் நீர் நிறைவேற்றி தாரும். உம்மால் முடியாதது ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்று எங்களுடைய கவலையான இரைச்சலாலும் கவலை தரும் வார்த்தைகளாலும் எங்களை சோதனை நிறைந்த நாட்களை நாங்கள் கடந்து செல்கின்ற பொழுது, போராட்டங்களை கடந்து செல்கின்ற பொழுது எங்களை ஆசீர்வதித்தல். ஆகவே இந்த நாளில் நாங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் குறையுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். உடல் அளவிலும் மனதளவிலும் குறையுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் நினைத்து பார்க்கின்றோம். ஆண்டவர், இன்று கருவறை இயலாது இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்த, திருமணமாகி பல வருடங்களாயும் குழந்தை பேர் இல்லாது இருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கின்றோம். அவருடைய கருவை, அவருடைய உடலை நீ நிறைவாக தொட்டு ஆசீர்வதித்து ஒரு அழகிய கருவை, யோவான் கருவை அந்த எலிசபெத் அம்மா கழித்ததை போன்று, ஆண்டவர் இயேசுடைய கருவை மரியன்னை கழித்ததை போன்று இன்று கருவறை இயலாது இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருவறையை திறந்து ஒரு பிரசன்னத்தில் ஒரு அழகிய குழந்தையை அவர்கள் அளித்தருளும். மேலும் பலவிதமான கருப்பை சிக்கலில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து கருப்பைகளுடைய கட்டிகளை நீக்கியருளும்.
பலவிதமான பெண்கள் சம்பந்தமாக இருக்கின்ற நோய்கள், மாதவிடாய் பிரச்சனை இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் அனைவரையும் அன்பு கரத்தினால் தூக்கி பலப்படுத்தி தொட்டு ஆசீர்வதித்தருளும். உம்முடைய சிறகுகளில் அவர்களை பராமரித்து எந்த விதமான குறைகளாக இருந்தாலும் அனைத்திலும் அதிலிருந்து விடுதலை பெற உம்மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க, உம்மிடம் இடைவிடாது ஜெபிக்க எல்லா பிள்ளைகளையும் வலிமையூட்டியருளும் ஆண்டவரே. ஜெபத்தால் முடியாதது ஒன்றும் இல்லை, உம்மால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று உணர்ந்து குறையுள்ள இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உடலாலும் மனதாலும் எங்களை ஆசீர்வதித்து உமது பிரசன்னத்தை நாங்கள் கண்டறிய எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உருவாக்க இந்த நாளில் பல அதிசயங்கள் நாங்கள் கண்டறிந்திட எங்களை ஆசீர்வதித்து எங்களை பொறுமையை ஆழப்படுத்தி உமது அன்பின் மகனுடைய வருகையை நாங்கள் எதிர்நோக்கி அவருடைய பிரசன்னத்தினால் நலன்களால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் உம்மிடத்தில் நாங்கள் இருக்க எங்களை ஆசீர்வதித்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.